ஹரஹர பார்வதி நமையே.
ஹர ஹர மகாதேவா.
ஒரு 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 அடர்ந்த காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு சிவன், ஒரு வேடன் இருக்கார். அந்த வேடன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேட்டைக்கு செல்லும்போது ஒரு கோயிலை, ஒரு தற்சமயத்தில் ஒரு பெரிய கோயிலை பார்க்குறாரு. அந்த கோயிலில் சிவபெருமான் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க. உடனே அவருக்கு கோயிலுக்கு வெறுங்கையோடு வரக்கூடாது, ஏதாவது வைக்கணும்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச ஒரு மாமிசத்தை வச்சுட்டு போகிறாரு. திரும்பி மறுநாள் வந்து பார்த்தா மாமிசத்தை சிவன் சாப்பிட்ருந்தாரு. இப்படியே போக போக அங்கே உள்ள பண்டிதருக்கு வந்து அவங்களோட வீடு ரொம்ப தூரம் இருக்குது. ஆனால் எப்பயாச்சும் தான் வந்து அந்த கோயிலை சுத்தப்படுத்திட்டு போகிறாங்க. இப்படி பார்த்த கண்ணப்ப நாயனார் வந்து டெய்லி இந்த மாதிரி மாமிசம் வச்சுட்டு போகிறாரு. அப்படி ஒரு நாள் அந்த பண்டிதர் வந்து பார்க்கும்போது அங்கே ஒரு மாமிசம் இருக்குது. அவர் உடனே வெளியே எடுத்து வச்சுருந்தாரு. திரும்பி இப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்க அன்னைக்கு ஒரு நாள் வந்து பண்டிதர் வந்து இப்படி சொல்லும்போது இந்த மாதிரி மாமிசத்தை வச்சது யாருன்னு சொல்லி ஒரு ஜந்துவாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு விட்டுருந்தாரு. உடனே சிவன் பகவான் முன்னாடி தோன்றுகிறார். அவர்கிட்ட வந்து அவர் சொல்கிறார், அவன் என்னோட தீவிர பக்தன், அவன் வந்து அப்பாவி, அவனை எதுவும் செய்ய வேண்டாம், நீ நாளைக்கு இங்கே ஒளிந்திருந்து என்ன நடக்குது என்று பார் அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறார். சிவன் மறைகிறாரு. அதே இடத்துல மறுநாளைக்கு திரும்பி மாமிசத்தை வந்து சிவன் வந்து அந்த மாமிசத்தை சாப்பிடலை. உடனே வருத்தமாகி இன்னொரு மாமிசத்தை, அந்த மாமிசத்தை எடுத்துட்டு இன்னொரு புதுசாக மாமிசத்தை படைக்கிறாரு. அப்படி படைக்கும் போது ஒரு சிவனோட ஒரு கண்ணில் இருந்து ரத்தம் வடியுது. உடனே இலையில வந்து ஒரு மருந்து அடித்து சிவனுக்கு வைக்கிறாரு. இருந்தும் சிவனோட கண்ணுல இருந்து வர ரத்தம் அடங்கலாக வந்துக்கிட்டே இருக்கு. உடனே தான் கண்ணை எடுத்து சிவனுக்கு வைக்கிறாரு. திரும்பி இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது. திரும்பி அந்த கண்ணுக்கு வைக்கணும்னு பார்க்காரு. ஆனால் என் கண் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பார்வையெல்லாம் போயிருமேன்னு சொல்லிட்டு இந்த கண்ணில் காலை வச்சு கையில் இப்படி எடுக்கும் போது கரெக்டாக சிவன் வந்து கையை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே சிவன் வந்துட்டார். சிவன் வரும்போது இந்த பண்டிதரும் ஓடி வந்து சிவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சிவன் சொல்கிறாரு, நீ எனக்காண்டி தான் உன்னோட கண்ணையே நீ படைச்சிருக்க, அதனால உனக்கு இனிமேல் வருங்காலத்தில் உன்னோட பெயர் வந்து கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிற பேரால் உன்னை எல்லாரும் கூப்பிடுவாங்க. கண்ணை வந்து நீ எனக்கு கொடுத்தனால உனக்கு கண்ணப்பன் நாயனார் என்ன நாயனார் அப்படின்னா சிவனை கும்பிடுற பக்தர்கள் தான் நாயனார்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவரோட செயலையும் இவரோட பக்தியும் சேர்த்து கண்ணப்ப நாயனார்னு பேர் சூட்டி அவரை இன்னமும் நம்ம போட்டிக்கிட்டு இருக்கோம். ஹர ஹர பார்வதி பதே.